அன்பான மாணவர்களே, நாம் இப்போது தனி வட்டி சம்பந்தமாக ஒரு கொஷின் பார்க்கலாம். தனி வட்டியை வச்சு அசலை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்றதை இந்த கொஷின் மூலிமா நம்ம பார்க்கலாம். இப்போ கொஷினை படிச்சுக்கலாம். குமரவேல் என்பவர் ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு 10% வட்டி வீதம் 2 ஆண்டுகள் கழித்து ரூபாய் 750 தனி வட்டியாக செலுத்தினால் அசலை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. நாம் இந்த கொஷினில் தனி வட்டி வாயிலாக அசலை கண்டுபிடிக்க போகிறோம். இப்போது எவ்வளோ வட்டி அப்படின்னா 10% வட்டி. எத்தனை ஆண்டுகளுக்கு? 2 ஆண்டுகளுக்கு. தனி வட்டியாக செலுத்துகிறாருன்னா 750 ரூபாய். இப்போ கொடுத்துருக்கிறத எடுத்து எழுதிங்க. ஃபஸ்ட்டு நமக்கு வந்து தனி வட்டியை கொடுத்துட்றாங்க. நம்ம தனி வட்டியாக எவ்வளோ கொடுக்குறாருன்னா 750 ரூபாயை கொடுக்குறாரு. வட்டி வீதம், அதாவது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஆர் எவ்வளோனா 10% வட்டி வீதம். எத்தனை ஆண்டுகளுக்கு அப்புறம் கொடுக்குறாருன்னா ஆண்டுகள் n equal to 2. சரிங்களா? இப்போது நம்ம அசல் கண்டுபிடிக்கணும். அசல்ன்ற தொகை கண்டுபிடிக்கணும். அசல் எவ்வளோனா அதை வந்து பின்னு வச்சுக்கிறோம். அசல் நமக்கு தெரியாது, அதனால் அசலுங்கிற தொகையை பின்னு வச்சுக்கிறோம். இப்போது நம்ம தனி வட்டிக்கான ஃபார்முலாவை பயன்படுத்தி தனி வட்டி I, rate of interest R, அப்புறம் எண்ணை வச்சு அசல் தொகை பியை கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ தனி வட்டி ஃபார்முலா வந்து I equal to PNR divided by 100. இப்போ ஐ கொடுத்துருக்காங்க, பி கொடுத்துருக்காங்க, பி கொடுக்கல, என்னு ஆர் கொடுத்துருக்காங்க. இதை வச்சு நம்ம பியை கண்டுபிடிக்க போகிறோம். I equal to 750 ரூபாய். பி நமக்கு தெரியாது, என் வந்து 2 ஆண்டுகள், ஆர் வந்து 10%, அதனால் 10 போட்டுங்க, 100 அப்படியே கீழே போட்டுங்க. இப்போ பியை மட்டும் இந்த பக்கம் வச்சுட்டு மற்ற எல்லாமே அந்த பக்கம் கொண்டு வந்துடுங்க. அப்புறம் பி இங்கே இருக்க மாதிரி வச்சுட்டு 750 இங்கே வச்சுங்க. 100 வகுத்தில் இருக்கிற இந்த பக்கம் போனால் பெருக்கல் ஆகிடும். 2 வகுத்தில் இருக்கிற இந்த பக்கம் வந்தால் வகுத்தல் ஆகிடும். அதேமாதிரி 10 ஆகிடும். இப்போ இது ரொம்ப பெரிய எண்ணங்கிறதுனால ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணுங்கள். சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா நமக்கு எவ்வளோ கிடைக்குன்னா 750 இன்ட்டு 5 கிடைக்கும். இதை மல்டிப்ளை பண்ணிங்கன்னா நமக்கு அசல் தொகை பி கிடச்சிரும். அசல் தொகை எவ்வளோ வரும்னா 3750 ரூபாய். இதுதான் அசல். அப்போது அசல் தொகையை தனி வட்டி, வட்டி வீதம் மற்றும் ஆண்டுகள் எண்ணை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ இந்த ஃபார்முலா வச்சு I equal to PNR divide by 100 இதை வச்சு நம்ம அசல் தொகையை கண்டுபிடிச்சிருக்கோம். இதே மாதிரி சம்மை போட்டு பாருங்கள். எக்ஸாமுக்கும் இதே மாதிரி சம் கேட்பாங்க.